ஓணம் பண்டிகையில் நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருப்பீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் முகத்தை பார்க்கும் பொழுது தனக்கு சந்தோஷமாக இருக்கிறது என கேரள ரசிகர்கள் மத்தியில் நடிகர் விஜய் பேசியுள்ளார். நடிகர் விஜய் தற்போது இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் The Greatest of All Time என்ற படத்தின் படப்பிடிப்பிற்காக கேரளா சென்றுள்ளார். இந்த நிலையில் நடிகர் விஜய் அங்கு ரசிகர்களை சந்தித்து பேசி அவர்களை உற்சாகப்படுத்தியுள்ளார். இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ചേച്ചി, ചേട്ടന്മാർ, എന്റെ അമ്മമാർ, உங்க எல்லாரையும் காணுனதில் ഒരുപാട് ഒരുപാട് സന്തോഷമുണ്ട്. உங்க பண்டிகை மகாபலி വരുന്ന ഓണം പോലെ ഈ ദിവസം ഞാൻ സന്തോഷിക്കണം. നന്ദി. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, உங்க ஓணம் பண்டிகையில நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அதே அளவுக்கு சந்தோஷம் உங்க எல்லாரையும் முகத்தையும் பார்க்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். தமிழ்நாட்டுல என்னுடைய நண்பா நண்பிகள் மாதிரியே நீங்களும் வேற லெவலுங்க. Thank you. உங்க அன்புக்கு மறுபடியும் சொல்றேன், கோடான கோடி நன்றிகள். Thank you.